லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்க. நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம்.
வணக்கம் சின்னா.
இந்த பட்டிமன்ற ராஜா அவர்கள் வந்து இந்த சாதியை கேட்ட அந்த விவகாரம் குறித்து ஒரு விளக்கத்துக்காக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பார்த்தேன். அவருடைய காணொலியும் பார்த்தேன்.
ம்
அப்புறம் bharathibaskar சகோதரி பார bharathibaskar அவங்களும் வந்து நம்மளுடைய சேனலில் கமெண்டில் வந்து அவங்க ஒரு விளக்கம் போ கொடுத்துருக்காங்க.
ம்
அவங்களும் ஒரு பின்னூட்டம் போட்டிருக்காங்க. ராஜா அவர்கள் இப்படி கேட்கல, அவர் வந்து செட்டிநாடு உணவு அப்படிங்கிற அடிப்படையில் தான் செட்டிநாடா அப்படிங்கிற மாதிரி கேட்டதாக நினைவு, உரிய சொல்ல அவங்களுமே நினைவு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் ராஜா அவர்கள் வந்து அவர் ஒரு விரிவான விளக்கம் கொடுத்துருக்காரு. நான் இந்த மாதிரியான ஆள் கிடையாது, இந்த மாதிரி சாதி மதங்கள் குறித்து யார்ட்டையும் கேட்குற பண்பு கிடையாது எனக்கு, அதுலேருந்துலாம் விலகி இருக்கிறதுக்கு தான் மாணவர்கள்ட்ட பே இது பண்ணக்கூடியவன், தமிழனாக ஒன்றுபடணும்.
ம்
அந்த வகையில் ராஜாவுக்கு நான் திராவிடனாக ஒன்றுபடணும்னு சொல்லலை, தமிழனாக ஒன்றுபடணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நான் வந்து இது பண்ணுவேன், பேசுவேன் அப்படிங்கிறதையும் நான் இந்த மாதிரி கேட்டதாக நினைவில்லை அப்படின்னு தான் அவரும் சொல்கிறார்.
ம் ம் அதாவது என்னன்னா, அவர் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து நான் சொன்ன சொல்லலைன்றத சொல்லலை, அவர் நான் கேட்கல அப்படின்னு.
நான் ஆ நான் இதை கேட்டேன், இந்த வகையில் இதை கேட்கலங்க அப்படின்னு. இப்போ நான் வந்து நீங்கள் சின்ன இந்த கேள்வியை கேட்டீங்கன்னா இந்த கேள்வியை கேட்டீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம்
சின்ன கேள்வி கேட்கலன்னா கேட்கலன்னு சொல்ல போகிறேன்.
ம்
ஆனால் வந்து ரெண்டு பேருமே சகோதரி பாரதி பாஸ்கரும் ராஜா அவர்களுடைய விளக்கங்கள் ரெண்டுலையுமே வந்து நினைவு இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவங்க பயன்படுத்துகிறாங்க. அதன் பிறகு இவங்களுடைய காணொலி பார்த்த பிறகு அந்த பதிவை எழுதிய ச கார்த்திகேயன் என்பவர் மறுபடியும் இரண்டு பதிவு எழுதியிருக்கிறார்.
கார்த்திகேயன்
அந்த இரண்டு பதிவுகளையும் நேரடியாக மீண்டும் குற்றம் சொல்கிறார். அந்த முதல் பதிவில் ராஜா அவர்கள் முதலில் இரண்டு சகோதரிகளிடம், அதை வந்து மற்ற இரு பெண்களிடம் கேட்டார், என்ன ஆளுங்க என்னங்கெல்லாம் கேட்டுட்டு அதன் பிறகு மூன்றாவதாக சகோதரியிடம் கேட்டார். அதில் தான் வந்து இவர் அதை பதில் சொல்லலைங்கிற போது வேற என்ன ஆளுங்கன்னு கேட்டாருங்கிற நேரடி குற்றச்சாட்டு ராஜா அவர்கள் மீது வைக்கிறார்.
ம்
இது அது ராஜா அவர்கள் இந்த பொருளை கேட்டாங்களா இல்லையா? இப்போ ராஜா அவர்களுமே வந்து கேட்டதாக மறுக்கவே இல்லை, நினைவில்லை அப்படின்னு ஒரு வார்த்தை பதத்தை பயன்படுத்துகிறாங்க.
ஆமாம்.
இவங்கெல்லாம் பட்டிமன்றத்தில் பேசக்கூடியவங்க வார்த்தைகளில் இருக்கிற அரசியல் நுணுக்கத்தை நன்கு அறிந்தவர்கள். அதனால் வந்து கேட்டதாக நினைவில்லை அப்படிங்கிற வார்த்தைகளில் அவங்க கடந்து போகிறாங்க. அந்த வார்த்தைகளில் ஏதோ ஒரு செய்தியை சொல்கிறாங்க. ஏன்னா அவருடைய சகோதரர் அந்த த அந்த பிரச்சனைக்குள்ள பதிவுக்குரிய அந்த நபர் கார்த்திகேயன்கிறவர் மீண்டும் இரண்டு பதிவுகள் எழுதியிருக்கிறார்.
ம் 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 ம்
அதில் வந்து ராஜா அவர்கள் அந்த அமைப்பினரிடம் தொடர்பு கொண்டு அந்த சகோதரியிடம் பேசி சமாதானத்துக்கு முயற்சி செய்ததாகவும் அந்த மாதிரியான சில தகவல்கள்லாம் சொல்றாங்க.
இது என்னுடைய தங்கையின் நலன் கருதி இதுவே கடைசி பதிவாக இருக்கட்டும்.
நலன் கருதி, ஏன்னா இது வந்து ஒரு ப்ரெஷர் ஆகுதுல்ல.
ம்
ராஜா அவர்கள் வந்து பொதுத்தளத்தை நன்கு அறியப்பட்டவர், இன்னொன்று எல்லாரும் சேர்ந்து விமர்சிக்கிறாங்க, அப்படிங்கிறதும் அவர்களுக்கு ஒரு அழுத்தம் வருது. தன் இந்த இந்த பொண்ணு இப்படி பண்ண பண்ணிட்டு பாரு, இது ஒரு இதெல்லாம் ஒரு விஷயமாங்க, அவர் ஏதோ கேட்டார், பெரியவர் கேட்டார், சொல்ல விருப்பம் இல்லைன்னா சொல்ல விருப்பம் இல்லைன்னு போக வேண்டியது தானே. இதை போய் ஒருத்தர்கிட்ட சொல்லி தம்பிகிட்ட அண்ணன்ட்ட சொல்லி அதை எழுதி இப்படி ஒரு இது பண்ணாங்களே, இந்த மாதிரி நம்ம அமைப்பு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து அவங்க இப்படி நம்ம வந்து டேமேஜ் பண்ணுறதா அப்படிங்கிற மாதிரி அவங்க அமைப்புக்குள்ளேயோ இல்லை அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற அமெரிக்க வாழ் தமிழர்கள் வந்து நாலு விதமாக பேசியிருப்பாங்கல்ல, அது தேவையில்லாத சங்கடத்தை உண்டு பண்ணுறது அப்படிங்கிற பொருளில் அவர் இந்த சகோதரர் வந்து ஒரு பதிவு எழுதியிருக்கிறார்.
ம். பேசியிருப்போம். ம்.
அதன் பிறகு இப்போ இறுதியாக இந்த நிகழ்ச்சி நம்ம இதை பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பதிவு எழுதியிருக்கிறார். அந்த பதிவுலையும் வந்து இப்போ எல்லாரும் வந்து ராஜாவுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு கிளம்பிட்டாங்க, இது இது அவதூறுலாம் கிடையாது, நேரடியாக வந்து இதுதான் நடந்தது அப்படிங்கிற பொருளில் அவர் வந்து குற்றம் சாட்டுகிறார்.
ம். ம்.
அப்போ இதை பார்க்கும்போது ராஜா அவர்கள் கேட்டார் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து எடுத்துக்க வேண்டிய இது இருக்குது.
ம்.
அடிப்படையில் ராஜா அவர்களுடைய பேச்சுகளின் உரைகளின் ர ரசிகன் அப்படிங்கிற அடிப்படையில் அவர்கிட்ட இந்த பண்பு இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அந்த பேச்சுகளை வச்சு பார்க்கும்போது அவர் எல்லா உரையாடலிலுமே வந்து மிக சிறப்பாக சமூகம் சார்ந்த பார்வையோட மிக சிறப்பாக பேசக்கூடிய நபர். சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு நம்ம அதிலிருந்து விலகி இருக்கணும்னு மாணவர்களுக்கு போதிக்கக்கூடிய நபர். அதில் கூட நம்ம வந்து கடந்த காணொலியில் பேசும்போது பேராசிரியர் சாலமன் பாப்பையா குறிப்பிட்டு அந்த பேச்சு வரும்போது பேராசிரியர்கள், பத்திரிகையாளர்கள், பொதுத்தளத்தில் அறியப்பட்டவர்கள் அப்படின்னு ஒரு ஃப்ளோவில் சொன்னதை இப்போ ராஜா அவர்களை பேராசிரியர் நம்ம அவர் வங்கியில் வேலை பக்கம் இருக்கிறது நமக்கும் தெரியும், அது தெரியாமலா பொதுவாக சொல்கிறோம் நம்ம பேராசிரியர் அப்படின்னு பொதுவாக சொன்னோம்.
ம். இங்கே
பேராசிரியராக இருக்கிறவர் பேராசிரியர் பால சாலமன் பாப்பையா அப்படின்னு பொதுவான நம்ம இது சொல்றதுல அடிப்படையில் அது வந்தது வந்து அப்படி புரிஞ்சு இப்போ நம்மளே விளக்கம் விளக்கம் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
ஒரு உரையாடலில் கண்மையில் இதாகிறது.
ம்.
அதை மாதிரி ராஜா அவர்களுடைய இந்த விளக்கம் அந்த குற்றம் சாட்டிய நபரால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படிங்கும்போது ராஜா அவர்கள் பொய் சொல்கிறார் அல்லது இதை மழுப்புகிறார் அப்படிங்கிற மாதிரி பல தரப்புலையும் விமர்சனங்கள் வருது.
ம். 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 ம்.
இதுல இன்னொன்று அப்டேட்டா என்ன நடந்துச்சுன்னா, நேற்று வந்து உணர்ச்சி பொங்கல்ல எல்லா திராவிட கூட்டம், சாதி ஒழிப்பு அப்படின்னு பேசக்கூடிய ஈர வெங்காய சமூக நீதி கூட்டங்கள்லாம் வந்து ராஜாவை போட்டு அடித்தாங்க, அதாவது விமர்சனம் ஆரம்பிச்சாங்க.
ம்.
ஆனால் டக்குன்னு இன்னைக்கு கல நிலவரம் எப்படி மாத்துறாங்கன்னா, இல்லை இல்லை இது அவதூறு, அவர் அந்த மாதிரி இல்லை, அவர் அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும்னு மாத்துறாங்க. ஏன்னா ராஜாவை கேள்வி கேட்கக்கூடிய இந்த நபர்கள் எல்லாம் க ஸ்டாலின் அவர்கள் கவுடாவா அப்படின்னு கேட்டப்போ பதுங்கு குழியில போயிட்டாங்கன்னு நம்மெல்லாம் வந்து கேள்வி எழுப்பினோம்ல.
ம்.
ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர்னு பதினெட்டு முறை உதயநிதி ஸ்டாலின் சொன்னப்போ எங்க போனீங்க சாமிகளா அப்படின்னு நம்ம கேட்டோடனே இவங்களுக்கு அதெல்லாம் ஐயோ என்னடா சேம் சைடு கோல் விழுது போட்டு டக்குன்னு பிளேட்டை மாத்து அப்படின்னு எல்லாம் பேக் அடிச்சு இப்போ வந்து ராஜாவுக்கு மட்டும் கொடுங்க.
ம்.
இன்னொன்று அவர்களுடைய திராவிட கூடாரத்தின் அடையாளங்கள்ல ஒரு சாலமன் பாப்பையா இவங்கெல்லாம் வந்து சன் டிவியுடைய ப்ராடக்ட்டுகள்ல அந்த அடையாளம் கலைஞர் டிவியுடைய திராவிட இதோட சேர்ந்து திமுகவுடைய இதோட சேர்ந்து பயணிக்கக்கூடியவர்கள்.
ம்.
ஸோ அந்த பிம்பத்தை தகர்க்க வேணாம் அப்படின்னு அவங்க ஒரு மாதிரி பூசி மொழுகிற மாதிரி நகர்வு நடக்குது.
ம்.
எது எப்படியோ ஒன்று, இந்த மாதிரியான ஒரு பொதுத்தளத்தில் இன்னொருவரிடம் போய் நம்ம வந்து சாதி கேட்பது அநாகரிகமான செயல் அப்படிங்கிறது உண்மையில அண்ணன் ராஜா அவர்கள் இப்படி ஒரு கேள்வி கேட்டாரா இல்லையா, நம்ம அவரை வந்து நமக்கு எதுவும் உண்மை தெரியாத பட்சத்தில் அவரை வந்து நம்ம இது பண்ண முடியாது. அவருடைய விளக்கம் இருக்குங்கிறதையும் நம்ம பதிவு பண்ணுறோம். அதே சமயம் அவருடைய அந்த குற்றச்சாட்டை வைத்த அவர்களுடைய கருத்தையும் பதிவு பண்ணிடுறோம். ஆனால் இதில் என்ன இப்போ இந்த இந்த உரையாடலில் என்ன தெரிய வருதுன்னா, இப்படி பொதுத்தளத்தில் ஒருத்தங்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது, அது அநாகரிகமான செயல் அப்படிங்கிறது பொதுத்தளத்தில் விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. இதில் இன்னொரு கோணத்தை நான் பார்த்தேன்.
ம்.
நிறைய பறையர் அமைப்பை சேர்ந்தவர்கள் வந்து அந்த பொண்ணு அவங்க என்ன சமூகம் என்னன்னு நமக்கு தெரியல, அவங்க என்ன சமூகமாக கூட இருக்கலாம். அவங்க அந்த பறையர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எதுக்கு வந்து சாதி இதை மறைத்து அப்படி இது பண்ணுவானே, நேரடியாக என்ன சாதி அப்படிங்கிறத அவர்கள் பறையர்னா பறையர், எல்லாம் வேற devendirarனா devendirar அப்படின்னு அதை சொல்றதுங்கிறது இன்னொன்று நேரடி இது. அவங்க கேட்டவன் கூட வந்து அதன் பிறகு மேற்கொண்டு கேட்கறது, மேற்கொண்டு அந்த இது போகாமல் அப்படியே இல்லைன்னா அந்த ஆர்வத்திலே தே ஓடிக்கிட்டே இருப்பான் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் எழுதினாங்க. இது எனக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஏன்னா பறையர்கள் பொதுவாக வந்து இந்த அரசியலை நோக்கி, அதாவது தலித்திய ஆதிராவிட அரசியல் அந்த மாதிரி சாதி ஒழிப்பு அரசியலுக்குள்ள இருப்பாங்க. இப்போ வந்து இந்த ஒரு மாதிரி களம் மாறுற மாதிரி தெரியுது அந்த அதெல்லாம் பார்க்கும்போது. அப்போ எல்லாருமே வந்து அது ஒன்று இயல்பான ஒன்று, அது எல்லாத்துலேயும் இடத்துலையுமே இருக்குது. பள்ளிக்கூடத்தில் கேட்குறாங்க, எல்லா இடத்துலையுமே கேட்குறாங்க. அது வேற. பள்ளிக்கூடத்தில் கேட்குறதுங்கிறது ஒருத்தங்களுக்கான இடப்பங்கீடு கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது, இந்த இவருக்கு இந்த பிரிவை சேர்ந்தவருக்கு இப்போ தேவைப்படும் அப்படிங்கிற அடிப்படையில் கேட்குறாங்க.
ம். ம்.
அதுவும் சக மனிதர்கிட்ட உணவகத்தில் உட்கார்ற இடத்துலையும் இல்லை பேருந்தில் பயணத்துலையும் ரயில் பயணத்துலையும் என்னாலுங்க அப்படின்னு கேட்காது அவசியமற்றது அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம இதை எடுத்துக்க வேண்டியது.
ம். நீங்க சொன்னீங்க, இந்த மாதிரி நீங்க எந்த சாதியோ அதை வெளிப்படையா சொல்லலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒரு ஆச்சரியமா இருக்குது, சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்றீங்க.
ம்
ஒரு செட்டியாரா, நீங்க வந்து ஒரு நாயுடுவா, நீங்க ஒரு ரெட்டியாரா, ஒரு குறிப்பிட்ட சாதி பெயரை சொல்லி அழைக்கும் போது அதற்கப்புறம் நடக்கக்கூடிய மாற்றங்களுக்கும் நீங்க ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் பெயர் சொல்ல முடியாத இருக்கிற ஒரு சமுதாயத்தினுடைய பெயர் சொல்லும் பொழுது அதற்கப்புறம் நடக்கக்கூடிய ஒரு மாற்றங்களுக்கும் இங்கே மிகப்பெரிய வேறுபாடு இருக்குது சமூகத்துல.
ம் ம் இல்லை, அதாவது
அந்த வேறுபாடு காரணத்தினால தான் இன்றளவும் அந்த பெயரை வெளியில சொல்வதில் ஒரு தயக்கம் இருக்கு.
ம் ம்
அதனால தான் அதை சொல்ல முடியல. ஒரு காலம் வரும், தன் பெயரை சொல்றதுக்கான காலம் வரும், மாற்றம் வரும், பொருளாதார நிலைப்பாடுகள் வரும்போது அவன் தானாவே என்னுடைய பெயரை சொல்லிட்டு போவான்.
இல்லை, அதை தான் என்னன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அரசியல் வந்து ரெண்டு வகையான சிக்கலை உண்டு பண்ணியிருக்கு.
ம்.
ஒன்று வந்து தொண்ணூற்றி எட்டு சதவீதம் பேர் அவங்க சாதியை வந்து அடையாளப்படுத்திக்கிட்டு போது ரெண்டு சதவீதம் பேர் சாதியை சொல்ல முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
ம்.
அவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருவாரியாக அட்டவணை பிரிவை சார்ந்தவர்களாக இருக்காங்க.
ம்.
இப்போ இந்த இவர்களுக்காக ம எல்லாருமே சேர்ந்து அதை விட்டாங்க.
ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து எல்லாருமே சொல்கிற நிலையில் இவர்கள் மட்டும் சொல்ல முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்குது.
ம்.
மறைமுகமாக திராவிட அரசியல் அவர்களுக்குள்ள நடத்திய உளவியல் யுத்தம் அதான்.
ம்.
இப்போ அதை உடைச்சிக்கிட்டு தான் தேவேந்திர சமூகம் வருது.
பள்ளருங்கிற பேரை மாற்றினாங்க, தேவேந்திர குல வேளாளர்னு மாற்றினாங்க, தேவேந்திரங்கிறத முன்னெடுக்கிறாங்க. அதை வந்து ஏன் உடைக்கிறாங்கன்னா, ஓட முடியாது. ஆமாம் நான் devendirar அப்படின்னு சொல்கிறேன், என்ன வந்து என் கூட உரையாடினா தொடரு, வேணாம் போடா வெண்ண அப்படிங்கிற மாதிரி நிலைக்கு தள்ளுறாங்க. உன்னை சார்ந்து நான் இல்லை, என்னை சார்ந்து நீ இல்லை, அவ்வளோதான். நீ வந்து இந்த சமூகம்னா நான் இந்த devendirar, நீ இந்த சமூகம்னா நான் வந்து பறையர் அப்படின்னு அவங்க சொல்றதுக்கான அரசியலை முன்னெடுக்கணும். அது உளவியல் விடுதலை கொடுக்கும் அப்படிங்கிற பொருளில் இப்போ ஒரு நகர்வு நடக்குது.
ம்.
அதனால தான் வந்து இந்த ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரியான ஆள்கள், ஆஹ் என்ன இப்போ நம்மகிட்ட உரையாடல் நடத்தின தமிழடியான், இவங்க எல்லாருமே அந்த அரசியலை நோக்கி போகிறாங்கன்னா, இது திராவிட அரசியல் வந்து இங்கே குறிப்பிட்ட பிரிவினரை உளவியல் ரீதியாக அந்த சமூகத்தின் பெயர்களை சொல்லக்கூடாத மாதிரி மாற்றிருக்காங்க.
ம். ம்.
குறிப்பாக தமிழினத்தின் பெரும்பான்மை சமூகம்
இல்ல, திராவிடத்துக்கு எதுக்கு இந்த குறிப்பிட்ட சமூகத்தினுடைய பெயரை மட்டும் வெளியே சொல்லக்கூடாதுன்ற அந்த நோக்கத்தை உருவாக்கணும், அந்த கருத்து உருவாக்கத்தை கட்டமைக்கணுன்ற நோக்கம் திராவிடத்துக்கு மட்டும் ஏன் இருக்கு? அதே மற்ற சாதிகளுக்கு அது இல்லையே. மற்ற சாதியும் அந்த மாதிரி பயன்படுத்துறாங்களா அவங்களால?
இல்லை, அதான் இல்லை, அதுக்கு என்ன காரணம்னா, dravidam திராவிடத்தின் பேரில் இருக்கிற இன்னைக்கு ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா, நாங்கள் விஜயநகரத்தின் வாள் எடுக்கணுமா, ஆட்சியை பிடிக்கணுமா, இது பண்ணணுமான்னு பேசுகிறாங்கல்ல, இதுதான் இதுக்கான ஆரம்ப காலம்.
ம், ம்.
இந்த இங்கே பெயர் சொல்ல முடியாத சாதிகளாக சொல்லப்படுற சாதிகள் அன்றைக்கு அதிகாரத்தில் இருந்த சாதிகள்.
ம், ம்.
அவர்களை வீழ்த்தியவர்கள் மீண்டும் அவர்கள் பெயர் கொண்ட அடையாள பெயர் கொண்டவர்கள் வந்து அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ஒடுக்குமுறைக்குள்ளாகிறதுல தீவிரமாக இருந்தாங்க. இப்போ பறையர்கள் நிறைய பேர் கோயிலில் பூஜையாக இருந்தாங்க, devendirகள் பல பேர் வந்து அதிகார மையத்தில் இருந்தாங்க, பறையர்கள் பல பேர் மன்னர்களாக இருந்தாங்க.
ம்.
அப்படின்லாம் இருக்கும்போது யாரை வந்து வீழ்த்துவாங்க? அதிகாரத்தில் இருக்கிறவங்கள தான் வீழ்த்துவாங்க. ராஜகுருவாக இருந்தாங்க, அரண்மனை குடிகள் தான் வந்து மீண்டும் அதிகாரத்துக்கு போயிடக்கூடாதுன்னு பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு மன்னனை வீழ்த்துறாங்கன்னு வைங்களேன், அவனுடைய பையன் தப்பி, பாகுபலி கதையை எடுத்துக்காங்களேன், அவனுடைய மன்னனை இது பண்ணிட்டாங்க, அவனுடைய பையன் தலைமறைவாக இருக்கான்.
ம். ம்.
இப்போ அந்த பையன் அவனுடைய குடிகள் இருக்கத்தானே செய்கிறாங்க, குடிகளை வந்து அப்படியே அது அப்படியே ஒரு ஒரு மாதிரி இதாக தற்பாங்க.
ம்.
ஆனால் அந்த தலைமை அந்த வாரிசு, ரத்த வாரிசு அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் போர் நடக்குது, இதான் நடக்குது. அப்போ அதிகாரத்தில் இருந்தவர்கள், அரண்மனையில் இருந்தவர்கள் மீண்டும் அதிகாரத்தை அடைந்து விடக்கூடாது அப்படிங்கிறத அரசியல். அப்போ அவர்கள் மீண்டும் எழுச்சி அடைந்திடக்கூடாது அப்படிங்கிறனால அவர்களை வந்து கூடுதலாக ஒடுக்குவார்கள். இது இயல்பானது. இதுதான் வந்து நீங்கள் மன்னர்கள் காலம் வாளின் முனையில் நடக்கிற அதிகாரம், வாளின் முனையில் நடக்கிற ஒடுக்குமுறை எல்லாமே இதுதான். நான் நேற்று வரைக்கும் நீங்கள் அரண்மனையில் இருந்திருப்பீங்க, நாளைக்கு அரண்மனை இழந்துட்டீங்க, தலைமுறை இழந்துட்டீங்க அப்படின்னா தப்பி ஓடுவீங்க, அகதியாவீங்க, ஏதோ ஒரு இடத்துல கூலியாக மாறுவீங்க, உயிர் வாழ வேண்டிய தேவை இருக்கும், இல்லை உயிரை விடணும், சண்டை போட்டு உயிரை விடணும். அல்லது இந்த நில கள நிலவரத்தை மாத்திரணும்னா நேற்று வரைக்கும் அரண்மனையில் இளவரசராக இருந்திருப்பாரு, அங்கே அரண்மனை விட்டுட்டாருன்னா தப்பி ஓடி போனால் வேற இடத்துல தலைமறைவாக இருந்துட்டு எங்கேயோ ஒரு கூலி வ வயலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கலாம், மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கலாம், ஏதோ ஒரு சூழலுக்கு வாழ்ந்தாக வேண்டிய நிலைக்கு அப்படி தள்ளப்படுவான். இதுதான் இயல்பானது. அப்போ இந்த மக்களை மீண்டும் மீண்டும் அந்த மக்களுக்கு அவர்களுடைய அடையாள அரசியல் வரலாறு தெரியாத அளவுக்கு dravidam பார்த்துக்கிட்டாரு. நம்ம இறுதியாக வந்து இந்த விஷயத்துல சொல்றது வந்து ராஜா அவர்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து அதை வந்து ஏதோ அவர் பெரிய கன்னிங்க அவர் கேட்டிருப்பாரா என்னன்னு தெரியல.
ம். ம்.
ஆனால் அவர் வந்து அந்த விளக்க வீடியோல தெளிவாக நான் வந்து கேட்கவில்லை அப்படின்னு அவர் ஆதாரமாக அவர் சொல்லவில்லை.
ம். சொல்றாரு.
அவர் வந்து அதை வந்து ஒரு மாதிரி மழுப்புகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் இதுல தெரியுது.
ஓகே.
ஆ நிறைவா ஒரு சந்தேகம். நிறைய சொற்றொடர்கள், நிறைய வார்த்தைகள் பார்த்தோம்னா நார்மலைஸ் ஆகப்பட்டிருக்கும் சமுதாயத்தில் வந்து.
ம்.
நிறைய அது நார்மலாக கேட்குறது தானே, இந்த கேள்வியை வந்து ஒரு நார்மல் கேள்வி தானே அப்படின்னு ஒன்று இருக்கும்.
ஆ. ஆமா.
அதில் பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடு வந்து இந்த குழம்பு வந்து ஐயர் வீட்டு டேஸ்ட்டில் வருது, பொண்ணு பார்த்தீங்கன்னா பிராமின் பொண்ணு மாதிரி இருக்குது, செவந்து இருக்குது, அழகாக இருக்குது, இது ஒரு சமுதாயத்தோட பெயரை சொல்லி இது இவ்வளோ இருக்குமா அப்படின்னு, இந்த இந்த உடையை பார்த்தா இது இந்த மாமி உடை மாதிரி, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் கலாச்சாரம் இருக்குது.
ஆமா. ம். ம். இந்த உடையெல்லாம் வந்து ம். ஆமா.
இந்த நார்மலைஸாக பண்ணுற இந்த வார்த்தைகள், இந்த பேச்சே வந்து இந்த சாதிய மனநிலையை வந்து நார்மலைஸ் பண்ணிடலாம், அது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ம். அது அது என்னன்னா, சோகம் என்னன்னா, இங்க தமிழ்நாட்டுல பேருக்கு முன்னாடி விட்டுட்டோம்.
ம்
பேருக்கு ஆனா வந்து நம்ம மூளையில அது வந்து இருக்கு.
ம் வெளியில இல்லை, ஆனால் உள்ள இருக்கு.
அது இதோடைய சிக்கல் தான். சில ஆமா வெளி வெளியில இல்ல, பேருக்கு முன்னாடி இல்ல. அதுதான் அப்போ இல்லாத ஒண்ணு விஷயத்தை மறைக்கும் போது அது வந்து தேடுறதுக்கான ஆர்வத்தை தூண்டுது.
ம் ம் ம்
இது ஒரு கட்டத்துல வந்து உடஞ்சி அடுத்த தலைமுறை வரும் பாருங்க.
ம்
இது இப்ப இந்த தமிழர்கள்ட்ட ஒரு மாதிரி குடி சார்ந்த அரசியலை நோக்கி ஒரு நகர்றாங்கல்ல, இவர்கள் நார்மலைஸ்ட் ஆக்குவாங்க.
ம் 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 ம்
அந்த நிலை வரும். இப்போ வந்து மாறுறாங்கல்ல. இப்போ நிறைய அமைப்புகள்லாம் இருக்காங்க. அவர்கள் வந்து உடையாறு, செட்டியார், நாடாறு, பள்ளர், பறையர் எல்லாருமே, குயவர் எல்லாருமே அவர்களுடைய இன அடையாள அரசியலை, சமூக அடையாள அரசியலை மீட்டுருவாக்கம் செய்கிறாங்க.
ம்
ஒரு கட்டத்தில் அது நார்மலைஸ்ட் ஆகவும் செய்யும்.
ஓகே. ம்
ஆனால் என்ன ஆனாலும் சரி, சக மனிதனை இன்னொருத்தன் ஏற்றத்தாழ்வோட அவன் ப பிறப்பின் அடிப்படையில் மேல் கீழ்ங்கிற அடிப்படையில் பாகுபாடு பண்ணும்போது அது வந்து விமர்சனத்துக்குரியதுதான்.
ம் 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 ம்
ஒருவேளை இவர்கள் எடுக்கிற அரசியலில் எல்லாருமே சமத்துவத்தை நோக்கி நகர்றாங்க, ரொம்ப இயல்பாக திருமண முறை நடக்குது.
ம் ம்
அது ஒரு நீண்ட பயணம். எல்லாமே ஒன்று ஆரம்பத்திலே ஆரம்பித்த உடனே வந்து முடிவு வந்துடாது.
முடிவு கிடைக்காது. ம்
அப்போ வந்து நீண்ட உடனே இப்போ இந்த ராமசாமியார் இந்த இதை விடணும், பேருக்கு முன்னாடி விடணும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமா விட்டாங்க.
இல்லை.
ஒரு களத்தில் ஒரு ஒரு முன்னெடுப்பு செய்யப்படுது, அது நடக்குது. இப்போ சாதி மறுப்பு திருமணம் செய்கிறாங்க, அவர்களுக்கான பாதுகாப்பு விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத முன்னெடுப்பு செய்யும்போது அது நடக்குது. ஆணவ படுகொலை நடக்குது, அதுக்கு எதிரான சட்டங்கள் கொண்டு வரணுங்கிற எல்லாமே வந்து ஒரு சம்பவம் நடக்குது, அதோடைய ரியாக்ஷன், அதன் அடிப்படையில் தான் மாற்றங்கள் வரும்.
ம்
இப்படியும் வரலாம்.
ம்
நம்ம எதிர்பார்க்காத மாதிரி எல்லாருமே பேருக்கு முன்னாடி த மற்ற மாநிலங்களில் இருக்க மாதிரி தமிழ்நாட்டிலையும் சாதியை போடுறதுக்கான நிலை வரலாம், அப்படியும் மாறலாம்.
போட்டுக்கிற மாதிரியும் எப்படியும் மாறலாம்.
எல்லாம் சமத்துவமாக இருக்கலாம். அவர் இன்னாருங்க, அவர் ஆசாரிங்க, இவர் செட்டியாருங்க, இவர் கோனாருங்க அப்படிங்கிறது இயல்பான சகஜமான ஒரு நிலையும் வரலாம். யாரும் யாரையும் வந்து டிஸ்கிரிமினேஷன் பண்ணாத ஒரு நிலை கூட வரலாம். நமக்கு தெரியாது நாளைக்கு கூட நடக்க போறேன்னு தெரியல.
ம் ம்
ஆனால் அப்படி ஒரு மாற்றத்தையும் ஒருவேளை இந்த தமிழகம் சந்திக்க வேண்டிய நிலை வந்தால் நடக்க தான் செய்யும், மறுக்க முடியாது.
ஓகே. மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்னா. நன்றி.
நன்றி.